அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. நம்ம இன்றைக்கி பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நாங்கள் ஒரு கோவிலுக்கு போயிருந்தோம். அதாவது கோயம்புத்தூரில் தான் இந்த கோவில் இருக்குது. ஒரு இது கட்டப்பட்டு ஒரு ஏழு மாதம் இருக்கும். நாங்கள் அதாவது உக்கடம் நரசிம்மர் கோவிலுக்கு போயிருந்தோம். போயிட்டு வர வழியில் பார்த்திங்கன்னா இந்த சிலை பிரம்மாண்டமாக எங்களுக்கு கண்ணில் பட்டுச்சு. எங்கள் பாப்பா பார்த்தா இந்த கோயிலுக்கு போகணுன்னு சொன்னால். உள்ளே போய் பார்த்தா பயங்கரமான ஒரு கருப்புசாமி கோவில். பார்த்திங்கன்னா ரெண்டு மாடி உயரத்துக்கு கருப்புசாமி, அவ்வளோ பெரிய. இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு அவ்வளோ பெருசாக தெரியல பாருங்கள். எங்கள் பாப்பா எவ்வளோ சின்னதாக இருக்கா, ஒரு ரெண்டு மாடி உயரத்துக்கு இந்த கருப்புசாமி சிலை பாருங்கள். அரக்கனை மிதித்த மாதிரி, அந்த கால்லெல்லாம் பார்த்திங்கன்னா நரம்பு புடச்ச மாதிரி அவ்வளோ தத்ரூபமாக இந்த கோவில் வந்து கட்டப்பட்டிருக்கு. இந்த சிலை பார்த்திங்கன்னா சிமெண்ட்டாலேயே கட்டியிருக்கிறாங்க. ரொம்பவுமே பார்த்தாலே நம்மளுக்கு புல்லரிக்கும், அந்த மாதிரி ஒரு கருப்பு சாமி இவர். இங்கே நிறையா சக்தி இருக்குது அப்படின்னு அங்கே இருக்கிறவங்களாம் சொன்னாங்க. சூப்பராக இருந்துச்சு கோவில். அப்படியே பிரம்மாண்டமாக அப்படியே பா மேலே பார்க்கும்போது ம அப்படியே வானத்துக்கே சாமி இருக்கிற மாதிரி அவ்வளோ பெரிய சாமி. முன்னாடியே பார்த்திங்கன்னா இது பின்பக்கம், முன்னாடியே பார்த்திங்கன்னா சிம்மமுனி, யோகமுனி, அகோரமுனி, தவமுனி இந்த மாதிரி ஒரு ஐந்து சிலை முனிசாமியும் வைக்கப்பட்டிருக்கு. இந்த பக்கமும் ஒரு கருப்புசாமி இருந்தது. ரொம்பவுமே அற்புதமான கட்டமைப்பு இந்த கோவில். இது ரோட்லேருந்து பார்த்தாலே இந்த மாதிரி அவ்வளோ பெருசாக தெரியுது பாருங்கள். இது கோயம்புத்தூரில் ஐயாசாமி கோவில் வீதியில் இருக்குது இந்த சாமி. நீங்கள் கோயம்புத்தூர் அப்படின்னா கண்டிப்பாக இந்த கோவிலில் போய் விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே பவர்ஃபுல்லான கோவில். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். கருப்புசாமியின் அருள் உங்களுக்கும் கிடைக்கட்டும்.